ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு, நாம் இந்த திட்டத்தை, இந்த கார்டை நாம கொண்டு போனால் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையிலும் இதற்கான சிகிச்சை அளிக்கப்படுறதில்லை. ஸ்டிக்கர் ஒட்டியே பழக்கப்பட்ட திமுக அரசாங்கம் முதலமைச்சரினுடைய காப்பீடு, இந்த கலைஞர் காப்பீடு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த காப்பீடு திட்டம் இதில் வந்து பயன்பெற முடியும்னு சொல்லி நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை விரட்டி அடிப்பதை தமிழ்நாட்டில் நாம் பார்க்கிறோம். இந்த கார்டை வந்து அவங்க வந்து உபயோகப்படுத்துறது இல்லை. அதனால் சாமானிய தமிழ்நாட்டு மக்களுக்கு கோரிக்கை என்னன்னா, டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் நமக்கு வேணும். தமிழ்நாட்டிலையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்தால் மட்டும்தான் மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நல்ல திட்டம், எல்லா திட்டங்களும் நல்ல திட்டம், இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகப்பேறு விடுமுறை விடுப்பு வந்து 12 மாதங்கள் கொடுக்கப்பட்டு பெண்களுக்கான கர்ப்பிணி பெண்களுக்கு போஷான் அபியான் திட்டத்தின் கீழே அவர்களுக்கான ஆரோக்கிய உணவுகள் கொடுக்கப்பட்டு அங்கன்வாடியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு போஷான் அபியான் திட்டத்தின் கீழே ஊட்டச்சத்து உணவுகள் கொடுக்கப்பட்டு இதெல்லாம் மத்திய அரசாங்கம் ஆரம்ப சுகாதார மையத்தின் மூலமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு திட்ட விஷயத்தை தான் இன்றைய தமிழ்நாட்டு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்திர தனுஷ் திட்டத்தின் கீழே தடுப்பூசிகள் இலவசமாக அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது மத்திய மோடியினுடைய அரசாங்கம் ஏழை எளிய மக்களினுடைய அரசாங்கமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தின் கீழே இன்னைக்கு நான் சிந்தூர் ஆபரேஷன் நடவடிக்கை சொல்லும்போது இதை ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தேசம் பாதுகாப்பான தேசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆர்டிகல் 370ஐ நீக்கி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே நாடு அப்படிங்கக்கூடிய விஷயத்தை அதில் ஆர்டிகல் 370ஐ நீக்கினா ரத்த ஆறு ஓடும் எல்லாம் சொன்ன இடத்துல ஒரு அசம்பாவிதம் கூட இந்த தேசத்திலே நடைபெறாமல் இந்த ஆர்டிகல் 370ஐ நீக்கியது நம்முடைய பாரத பிரதமர் என்பதை நாம் இந்த நேரத்தில் நாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். அதே போல் புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு வங்கியிலே லோனாக இருக்கட்டும் கொடுக்கறதுனால இன்னைக்கு தூத்துக்குடி விமான நிலையம் கூட சீராக புனரமைக்கப்பட்டு திறப்பு விழாவை நோக்கி இந்த பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதையும் நாம் சொல்லணும். இது மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதியிலிருந்து நாம் இது வந்து யாரும் இதற்கான உரிமையை கொண்டாட முடியாது. இந்த தூத்துக்குடி விமான நிலையம் புதுப்பித்து அதனோட வேலை விரிவாக்கம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கான நிதியையும் கொடுத்தது நம்முடைய மத்திய அரசாங்கம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விளைகின்றேன். 136 உலக தரம் வாய்ந்த வந்தே பாரத் ரயில்கள் ஒரு நல்ல பிரதமரை நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை யோஜனா திட்டத்தின் கீழே அனைத்து தரப்பு தொழில் செய்யக்கூடிய பல 13 11 ஒரு 30 வகையான தொழில் தொடங்குவதற்கு 1 லட்சம் ரூபாய் நாம நிதி ஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு அதை கலைஞரின் கைவினை திட்டமாக கொண்டு போய் இவங்களையும் செய்ய விடாம அவங்களையும் செய்ய விடாம இன்னைக்கு பாரத பிரதமரினுடைய ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இதை முதல்வரினுடைய மக்கள் மருந்தகம் கொண்டு போய் அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம மக்களை ஒரு திரிசங்கு சொர்க்கமான ஒரு நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் மாற்றி இருக்கு என்பதை நாங்க சொல்ல வேண்டியதுல உங்களுக்கே தெரியும். மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதி எல்லாத்தையுமே அவங்க நம்முடைய பாரத பிரதமரினுடைய வீடு கட்டும் திட்டம் இன்னைக்கு கலைஞரினுடைய பசுமை வீடா, கலைஞரினுடைய கனவு இல்லமாக, கலைஞரினுடைய கனவு இல்லமாக போறதை நாம பார்க்கின்றோம். எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுறவங்க வாயிருக்கு எல்லாம் சொல்லுவாங்க அவங்க. ஆமா.
சரி, நீங்க வந்து
வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வந்து கூட்டணி வார்த்தைகள் பேசி எடுத்து முடிச்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இந்த கூட்டணி அதிமுக ஆட்சியை பற்றி பேசுவதற்கான ஒரு இடம் அல்ல இது. தமிழ்நாட்டினுடைய திமுக ஆட்சி அகந்து போனாலே மத்திய அரசாங்கம் கிடைக்கக்கூடிய எல்லா நலத்திட்டங்களும் கட்டாயமாக மக்கள் மத்தியில் வந்து சேரும் என்பதுதான் எங்களுடைய பணத்துல. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல நடந்த பெண் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்ததுல சிசிடிவி கேமராக்கு அதுக்குன்னே கொடுத்த பணங்கள்ல தமிழ்நாடு அரசாங்கம் செலவு பண்ணல. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள், அரசாங்க பள்ளிகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு நல்ல கட்டமைப்பு வசதியோட இருக்கா? அவங்க பண்றாங்களா? இன்னைக்கும் கழிவறை வசதி இல்லாத பள்ளிக்கூடங்கள், தண்ணி வசதி இல்லாத பள்ளிக்கூடங்கள், அந்த கூரையெல்லாம் நல்லா இல்லாத பள்ளிக்கூடங்கள் எத்தனை இருக்கு? முதல்ல அதெல்லாம் அவங்க சரி பண்ணட்டும். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்தினுடைய கேள்விக்கு அவங்க அதுக்கான இதுக்கு அவங்க வரட்டும். தமிழ்நாட்டுல எத்தனை பள்ளிகள் இன்னைக்கு அப்படி இருக்கு? எத்தனை பள்ளிகள் இருக்கு? இன்னைக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கு?
மேடம் அந்த இதே
பண்ணாம திருப்பி கொடுத்துருக்கீங்களே, அதையும் கொடுத்தீங்க, அதையும் கொடுத்தீங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அவங்க தன்னால கொடுப்பாங்க மேல இருந்து. ஒரே ஒரு பதில் தாங்க, யார் அந்த சார் அப்படிங்கக்கூடிய பதில் தெரியலைன்னா இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள் பெண் சமுதாயத்துக்கு தொடரும், பெண் சமுதாயத்திற்கு தொடரும். நீங்க எவ்வளவோ ஆர்ப்பாட்டம், எத்தனையோ எத்தனை பாதிக்கப்பட்டவர்களோ இல்லை இந்த சமூக ஆர்வலர்களோ எல்லாரும் இறங்கி நீங்க எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு நீங்க தண்டனை கொடுக்காத வரை இந்த பாலியல் குற்றங்கள் ஆனது தொடரும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பகுதியினுடைய எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய சமூக நலத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன் நேத்திக்கு சொல்றாங்க, 15 ஆண்டுகள் வார்டனாக இருக்கக்கூடியவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சா அதை நாங்க வந்து யோசிக்கணும். இது நல்லா இருக்குதுங்களா? 15 ஆண்டுகள் வார்டனா இருக்கட்டுமே, அவன் 15 நிமிஷத்துல ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போயிட்டார். எதுக்கு இந்த அம்மா என்ன பதில் சொல்ல போறாங்க? அவன் 15 ஆண்டுகள் இருக்கட்டும், 25 ஆண்டுகள் வார்டனா இருந்துட்டு போட்டும். 15 ஆண்டுகள் வார்டனா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு 13 வயது சிறுமிக்கு நடந்த பாலியல், அந்த பெண்ணினுடைய பெண் குழந்தையினுடைய என்னன்னே வாழ்க்கையில ஆரம்பிக்காத ஒரு சின்ன ஒரு பிஞ்சு பூ அந்த குழந்தை முட்டை ஒடிச்சு காலை ஒடிச்சு ஒரு காம கொடூரன் வந்து அந்த குழந்தைய வந்து பாழாக்கியிருக்கான். அதற்கான சொல்யூஷன் தேடாம 15 ஆண்டுகள் வார்டனாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நான் குற்றம் சொன்ன உடனே திருப்பி அவங்க வந்து பேசிய பேச்சு வந்து ஏற்புடையதே கிடையாது. யாராக எத்தனை வருடமாக இருக்கட்டும், எத்தனை வருடமாக இருக்கட்டும். இப்போ ஒரு வருஷத்துல போய் ஒருத்தன் போய் ஒரு இடத்துல போய் தப்பு பண்ணினா அவங்க சரின்னு சொல்லுவாங்களா? அதுக்கு கரெக்டுன்னு சொல்லுவாங்களா? 15 வருடம் இதெல்லாம் ஒரு சமூக நலத்துறையினுடைய அமைச்சர் அவங்க வந்து ஒரு பெண் குழந்தை இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டு வராங்க. இது இன்னைக்கு நேற்றுக்கு நடந்தது இல்லை, தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டு வரக்கூடிய நேரத்தில் அதற்கான ஒரு தண்டனைகள் இரும்பு கரம் கொண்டு அவங்க கட்சியை சார்ந்தவர்களே செய்தாலும் கூட அதை இரும்பு கரம் கொண்டு அடக்குவது தான் ஒரு முதலமைச்சருடைய வேலையை தவிர அதற்கான தவறுக்கு நியாயப்படுத்துறது அவங்களுடைய வேலையாக இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னு தெரியல. வன்மையான கண்டனங்களை அவங்களுக்கு நான் வந்து ஒரு மகளிர் அணியினுடைய மாநில தலைவராக கீதா ஜீவன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வன்மையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்டனுக்கு வக்காலத்து வாங்குறாங்க ஒரு சமூக நலத்துறை அமைச்சர். அப்போ இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் போது
இல்ல மேடம், நாங்க நீங்க கேட்ட கேள்வி இல்ல, அந்த கேள்வி வந்து நீங்க வந்து யார் அந்த சாரை கண்டுபிடிச்சிட்டா தமிழ்நாட்டுல இனிமே எந்த பாலியல் தொல்லையில எல்லா கட்சிக்காரங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு.
பாலியல் குற்றங்கள் அப்படி கிடையாது. ஒரு பயம் வரும், யாரோ செய்த தப்புக்கு யாரோ தண்டனை அறிவிச்சா குற்றம் செஞ்சவன் வெளியில தானே இருக்கிறான், தப்பு செய்யற வெளியில எல்லாம் இருக்கிறான். யாரு தப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடைச்சதுன்னு சொன்னா நியாயம். தப்பு செஞ்சவன் வேற, தண்டனை அனுபவிக்கிறான் வேற அப்படின்னு சொல்லும் போது கட்டாயமாக இந்த குற்றங்கள் தொடர்ந்து தான் போகும். வாங்கிறதுக்கு அந்த ஆயோக கூட்டத்துக்கு போக மாட்டாங்க. ஆனா வந்து இந்த நிதி ஆயோகத்துக்கு போயிருந்தாரு. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, நாளைக்கு இந்த டாஸ்மாக் ஊழல்ல 1000 கோடி ஊழல்ல நம்ம பிள்ளை நம்ம சேர்ந்தவங்க எல்லாம் போயிடக்கூடாது போயிடுவோன்னுட்டு போயிட்டு வந்தாரு. இதெல்லாம் முறையா போனாங்கன்னா கட்டாயமா இதெல்லாம் கிடைக்க போகுது. ஏன் மத்திய அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்க போறாங்க? எல்லா நிதியும் எல்லா திட்டத்தினுடைய பணமும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு வஞ்சனை இல்லாம கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
நிதி
எம்பி இருக்கிறாங்கல்ல, பார்லிமெண்ட்ல போய் இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டத்துக்குன்னு ஏதாவது குரல் கொடுத்துருக்காங்களா? மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் எதிர்ப்பு குரலை கொடுத்து அங்க போய் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டுட்டு வெளியில வந்து கண்டனம் குரல் எழுப்புறது தானே இந்த எம்பிக்களுடைய வேலையா இருந்திருக்கு. தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு ஏதாவது இது வரைக்கும் போய் பேசியிருக்காங்களான்னு மட்டும் சொல்லுங்க.
இல்லை மேடம், இப்போ ஜி.